அரசியல், சினிமா, விளையாட்டு, அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் வாகனம் குறித்த செய்திகளை தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை தரவிறக்கம் செய்யுங்கள். உங்கள் ஆதன் அனைத்து முக்கியமான செய்திகளையும் எழுத்து வடிவமாகவும் வீடியோ மற்றும் ஆடியோ வடிவமாகவும்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. கொல்லிமலை ரகசியங்கள் வீடியோவுக்கு நீங்கள் கொடுத்த பேராதரவிற்கு கோடானு கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். திகில் நிறைந்த கொல்லிமலை பயணத்துக்கு பிறகு அதே போல தமிழகம் முழுவதும் இருக்கும் இன்னும் பல மர்மமான தெரியாத விஷயங்களை உங்களுக்கு தொடர்ந்து கொடுக்க நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்கப் போகும் இடம்தான் parvathamalai. மகாதேவமலை, கொல்லிமலை, சுருளிமலை, பொதிகைமலை, வெள்ளியங்கிரிமலை, சதுரகிரிமலை இந்த மலைகளெல்லாம் எப்படி சிவனுக்கும் சித்தர்களுக்கும் புகழ்பெற்றதோ அதே போலத்தான் இந்த பருவதமலையும். tiruvannamalai யிலிருந்து சரியாக 34 இந்த parvathamalai கடல் மட்டத்தில் இருந்து 4560 அடி உயரம் என்றாலும் அது ஒரு காட்டுப் பாதை என்பதால் நடக்க வேண்டிய தூரம் அதிகம் இருக்கும் என்பதை நாங்கள் முன்பே யூகித்திருந்தோம். சரியாக 9 மணிக்கு நாங்கள் ஊர் எல்லையை அடைந்தோம். அங்கிருந்து இன்னும் 3 கிலோமீட்டர் சென்றால்தான் மலை அடிவாரத்தை அடைய முடியும் என்று அருகிலிருந்த கிராமத்தினர் கூறினார்கள். வனப்பகுதி என்பதனால் தனியார் வண்டிகள் உள்ளே செல்வதற்கு அனுமதி இல்லை என்ற செய்தியும் சொன்னார்கள். அங்கிருந்து நடந்தே போவதுதான் ஒரே வழி என்பது எங்களுக்கு அப்போதுதான் தெரிந்தது. வண்டியை அங்கேயே நிறுத்திவிட்டு போகலாம் என்று முடிவு செய்து வண்டியிலிருந்து இறங்கிய உடனேயே எங்கள் கண்களுக்கு தெரிந்தது ஒரு பெரிய ஆஞ்சநேயர் சிலைதான். ஆஞ்சநேயர் இமயத்திலிருந்து சஞ்சீவி மலையை தூக்கி வரும்போது விழுந்த ஒரு துளிதான் இந்த மலை என்றும் ஒரு கூற்று உண்டு. அதனால் parvathamalai அடிவாரத்தில் இருக்கும் ஆஞ்சநேயருக்கு தனிச்சிறப்பும் இருக்கிறது. அங்கிருந்து மலையடிவாரத்தில் இருக்கும் வீரபத்திரர் ஆலயம் வரை சென்றால்தான் மலையை ஏற முடியும் என்று அங்கிருந்த கிராமத்தினர் கூறினார்கள். ஆனால் அந்த அடர் காட்டுப் பகுதியில் போக வேண்டுமென்றால் நடந்து போக மட்டும்தான் முடியும், காரில் போக முடியாது என்பதை நாங்கள் மீண்டும் உறுதி செய்து கொண்டோம். இதனால் நாங்களும் ஒரு ஆட்டோவை பிடித்து ஆட்டோ வழியாக புறப்பட்டு செல்லலாம் என்று முடிவு செய்தோம். செல்கிற வழியில் கொஞ்சம் கரடுமுரடாக இருந்தாலும் பார்க்க மிகவும் ரம்யமான சூழலாக அமைந்திருந்தது.
ஒரு வழியாக வீரபத்திரர் கோவிலை நாங்கள் அடைந்தோம். சிவனை எண்ணி மனமுருகி வேண்டி வருகின்ற பக்தர்களின் பசியை போக்குவதே இந்த வீரபத்திரர் கோவில் மற்றும் கோவில் ஊழியர்களுடைய தனிச்சிறப்பு என்று கூறலாம். எந்த வேளையிலும் எந்த நேரத்திற்கு சென்றாலும் இந்த கோவிலில் உணவு கிடைக்கும் என்பது தனிச்சிறப்பு. இந்த வீரபத்திரர் கோவிலின் பின்புறத்தில் இருந்துதான் parvathamalai துவங்குகிறது. கொஞ்ச
ஒருத்தர்கிட்ட பேசுவோம், கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் இருக்க மாட்டார்.
இருக்க மாட்டார்.
அது யாருன்னு தெரியாது. வருவார், திடீர்னு ஒரு இடத்துல உட்காந்து பேசினிப்பார். என்னங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 பிஸ்கட் கொடுப்போம். திருப்பியும் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அவர் இருக்க மாட்டார்.
இந்த கோயிலுக்கு 16 வருஷமா வரேன்னு சொல்றீங்க. நீங்க முதன் முதலா வந்தப்ப இருந்த கோயிலுக்கும் இப்ப இருக்கிற கோயிலுக்கும் என்ன வேறுபாடு இருக்கு? அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எவ்வளோ மாற்றம் இருக்குது ஐயா. நான் இந்த அளவுக்கு இருக்கிறேன்னா இந்த ஐயா தான் காரணம். என் கூட வந்தவங்க எல்லாருமே நினச்ச காரியம் நிறைவேறிச்சு. ஆமாம், எவ்வளோ மாற்றங்கள். மேலே கல்லுலேருந்து மேலே சிமெண்ட்டுலேருந்து எல்லாமே இந்த தோலில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு என் கூட வந்தவங்கலேருந்து எல்லாமே எடுத்துகிட்டு போயிருக்கோம். முதல்ல வந்து இப்போ தான் வந்து ஜென்ரேட்டர் எடுத்துருக்காங்க. முதல்ல நம்ம 10 லிட்ரு 5 லிட்ரு கிருஷ்ணா லிட்ரு மொழி கொடுத்தா நம்ம சார்பில் போட்டு அந்த ஜென்ரேட்டரை ஒரு ஹவர் 2 ஹவர் நம்மளுக்கோசரம் போடுவாங்க. நம்ம எடுத்துகிட்டு போய் கொடுக்குற கிருஷ்ணானால இந்த 16 வருஷத்துக்கு முன்னால் இந்த மாதிரியெல்லாம் இருந்தது.
சிறு துளி பெரு வெள்ளம்ன்ற மாதிரி எல்லா சிமெண்ட்டு மணல் கம்பி எல்லா பக்தர்களும் சேர்ந்து போய் கட்டினது தான் அந்த கோயில்.
எவ்வளோ எவ்வளோ மாறி இருக்குது, எவ்வளோ மாறி இருக்குது இந்த கோயில். ஒருத்தர் 2 பேர் இல்லை, என் சார்பாகவே ஒரு ஆள் சார்பாகவே ஒரு 700 பேர் இருப்பாங்கன்னா மற்ற கணக்கு போட்டுங்க நீங்கள்.
இந்த மலை மேல இருக்கிற கோயிலுக்கு படி ஏறி போய் சாமி கும்பிடுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். கடவுளோட அருளும் பிராப்தமும் இருந்தா மட்டும்தான் இங்க போய் நம்ம சாமி கும்பிட முடியும் அப்படின்னு சொல்றாங்க.
ஒரு கால் இல்லாத ஆண்டிகாப்பே ஏறும்போது 2 கால் இருக்கிறவங்க எப்படியாப்பட்டவங்களும் ஏறலாம். எல்லாமே சக்தி தான், எல்லாமே அவருடைய பவர் இல்லாத எதுவுமே பண்ண முடியாது.
மல்லிகார்ஜுனரோட அருளும் வரமும் இருந்தா மட்டும்தான் சாமி கும்பிட முடியுமா? இது உண்மைதானா?
கண்டிப்பாக உண்மையாக உண்மையாக அதான் நிச்சயம்.
கண்டிப்பாக முடியும், கண்டிப்பாக முடியும்.
அவருடைய வரம் இல்லாத ஒன்றுமே பண்ண முடியாது, நீங்கள் ஏறவே முடியாது.
ஒரு சின்ன விஷயம் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இந்த ஒரு மாதத்துக்குள்ளே நடந்த ஒரு விஷயம். ஒரு வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை இந்த வாரம் போகணும், இந்த வாரம் போகணும், இந்த வாரம் போகணுன்ற இருந்தது. 4வது வாரம் தான் கன்ஃபார்ம் ஆகி வந்திருக்கிறது. இதுதான் விஷயமே.
இதில் வந்து எங்களுடைய வேண்டுதல் இல்லை. இந்த கொரோனா டைமில் 2 வருஷம் நாங்கள் வரதில்லை, வராத விட்டுட்டோம். இப்போ வந்து ஒரு முஸ்லீமு ஒரு கிறிஸ்டினு 2 பேரும் வந்து நினச்சது நிறைவேறிச்சு. அவங்க வர முடியாத போயிட்டாங்க. அவங்க வர முடியாத போனதுனால இப்போ போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்களுக்கோசரம் தான் நாங்கள் இந்த வேண்டுதலுக்கே வந்திருக்கிறோம்.
16 வருஷமா இந்த கோயிலுக்கு வரேன்னு சொல்றீங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா இரவு நேரத்துல தான் இந்த மலை ஏறுவேன் அப்படின்னு சொன்னீங்க. அப்படி நீங்க மலை ஏறும்போது உங்களுக்கு ஏதாச்சும் ஆபத்தோ இல்ல இடையூறோ நடந்துச்சா?
ஏன் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் நாங்கள் கண்ணாகல கூட நான் பார்த்ததில்லை.
சித்தர்களை பார்த்துருக்கோம். நன்றிங்க ஐயா. ஓம் நம சிவாய.
மேலும் சிலர் சித்தர்கள் பைரவரின் வாகனமான நாயின் உருவில் உலவுவதாகவும் கூறுகிறார்கள். மோசமான பாறைகளில் மிகவும் கஷ்டப்பட்டு எங்கள் குழுவினர் தங்கள் பயணத்தை தொடர்ந்து வந்தார்கள். மிகவும் நீண்ட பாறைகள் மேலே ஏறி போக வேண்டியிருந்தது. பக்கத்தில் கீழே விழுந்து விடாமல் பிடித்துக் கொள்வதற்கு கம்பிகள் வைத்திருந்தார்கள். இந்த கம்பிகள் வைப்பதற்கு முன்னால் parvathamalai பயணம் எவ்வளவு மோசமானதாக இருந்திருக்கும் என்பதனை எங்களால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியவில்லை. இதனை கடந்து செல்லும் போது வெறும் பெரிய பாறைகள் மட்டுமே நம் கண்களுக்கு புலப்பட்டன. எவ்வளவு பெரியவராயினும் குழந்தை போல மட்டுமே அவரால் ஏற முடியும். சிறிது தூர நடைப்பயணத்திற்கு பிறகுதான் நாம் கடப்பாறை பாறை பாதையை அடைகின்றோம். செங்குத்தான மலைப்பாதையும் இங்குதான்.
மிகவும் குறுகிய பாதையும் கூட. இதனை கடந்தவுடன் கோவில் வரைக்கும் மீண்டும் படிகள் மட்டும்தான். இந்த மலை தென் கைலாயமாகவும் கருதப்படுகின்றது. மலையின் உச்சியை அடைந்தவுடன் ஸ்ரீ மகான் மௌன யோகி விட்டோபானந்தா குருஜியின் அன்னதான கூடமும் உள்ளது. சிவனை எண்ணி வரும் பக்தர்களுக்கு எல்லா நேரத்திலும் உணவு வழங்கப்படுகிறது. இதனை கடந்து செல்லும் போது மல்லிகா அர்ஜுனர் அன்னையுடன் காட்சி அளிக்கின்றார்.